நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு தெரியும். சரி நண்பர்களே, எல்லாரும் நமது தமிழர் திருவிழாவான பொங்கலை கொண்டாடிட்டு வருவீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் வெகு விரைவில் PG TRB CV முடித்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வெளியாக போகுது. குறிப்பாக இம்மாத இறுதியில் அந்த ஃபைனல் லிஸ்ட்டு வெளியிடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா நண்பர்களே, பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா 12த்துக்கு வந்து ப்ராக்டிகல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த டைமில் வந்து இந்த புதிய டீச்சர்ஸுக்கெலாம் வந்து கவுன்சிலிங் வந்து வைக்க மாட்டாங்க. அதால் வந்து நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இம்மாத இறுதிக்குள்ளே நிச்சயம் வந்து அந்த ஃபைனல் லிஸ்ட்டை விட்டு அதற்கான கவுன்சிலிங் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. பிப்ரவரி ஃபஸ்ட் வீக் வந்து புதிய டீச்சர்ஸ் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் போனால் டைம் வந்து எலெக்ஷன் டைம்ன்றதுனால அதனுடைய பணிகளை பார்க்குறதுக்காக டீச்சர்ஸ்லாம் வந்து அவங்க கொஞ்சம் படு பிஸியாக இருப்பாங்க. அதால் தான் நண்பர்களே இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக நம்ம இம்மாத இறுதிக்குள்ளே அந்த ஃபைனல் லிஸ்ட்டு வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொல்கிற நண்பர்களே. நிச்சயம் இந்த பொங்கலை நம்ம தை தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அதால் வந்து இந்த சிவி முடித்து விட்டு எப்போ வந்து நம்ம ஜாப்பில் ஜாயின் பண்ணுவோம் அப்படின்ற தேர்வர்களுக்கு வெகு விரைவில் ஒரு வழி பிறக்க போகுது. சரிங்களா? அந்த வழி தான் நம்ம சொன்ன அந்த ஃபைனல் லிஸ்ட்டு வெளியிட போகிறாங்க. அதால் வந்து நீங்களும் தயாராக இருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.